ஆதிரா வீட்டை விட்டு கிளம்பி இறங்கி நடக்கும் போது திடீரென ஒரு எண்ணம். எதுக்கு நடந்து போகணும், வீட்டில் 3 கார் இருக்கும்போது என்று திரும்பி வந்து ஒரு கார் சாவியை எடுத்துக்கொண்டு காரை ஸ்டார்ட் செய்து நகர்த்தினாள். ஆதி அதை பார்த்து அட்லீஸ்ட் காராவது எடுத்துக்கொண்டு செல்கிறாளே என்று சமாதானமானான். மதியம் இவளை பார்த்து சமாதானம் செய்துவிட வேண்டியதுதான். அவனுக்கு தானே தெரியும் தன்னுடைய மனைவியை எப்படி எல்லாம் சமாதானம் செய்ய முடியும் என்று. நொடியில் அதற்கு ஓர் உபாயமும் கண்டு கொண்டான். ராணி, எப்படிடா குழந்தை போச்சேன்னு கொஞ்சம் கூட வருத்தமே இல்லாம கார் எடுத்துட்டு கிளம்பிட்டா? ஆதி, அம்மா என்ன செய்யணும்னு சொல்லறீங்க, அவளுக்கு கிளாஸ் இருக்கு கிளம்பிட்டா. ராணி, அப்போ நேத்து வந்த லேப் ரிசல்ட் பத்தி என்ன சொல்ல போறே? ஆதி, அந்த விஷயமா நான் இன்னும் நிறைய விசாரிக்க வேண்டி இருக்கு. ராணி, யார்கிட்ட விசாரிக்க போற? கரு கலைஞ்சது உன்னோடது, கருக்கலைப்பு மாத்திரை மூலமாதான் அது நடந்திருக்குன்னு லேப் ரிப்போர்ட் தெளிவா சொல்லுது. நீ அலட்சியமா அவ கிளாஸ் போகட்டும் அப்படின்னு அனுப்பி வைக்கிறா. எல்லாம் விடு, எனக்கு ஒரு விஷயம் தெளிவா தெரியணும். என்னோட குடும்ப வாரிசை கருவிலே கொன்னுட்டா, அவளுக்கு என்ன தண்டனை? ஆதி, அம்மா அவ எதுவும் செய்யலை, அவளை அறியாம நடந்திருக்கு, அதை எப்படின்னு கண்டுபிடிக்கிறேன். ராணி, அதெப்படி அவ்வளவு தீர்க்கமா சொல்லுற? அவ உன்கிட்ட தெரியாத மாதிரி நடிச்சிருக்கலாம் இல்ல? ஆதி, இல்லை இல்லை இல்லை, அவ என்கிட்ட நடிக்கலை. உண்மையை நான் கண்டுபிடிக்கும் வரை நீங்க அமைதியா இருங்க என்று கடுகடுத்தான். ராணி வாய் மூடிக்கொண்டாள். ஆனால் மனதில் புலம்பினாள். இவன் கண்டுபிடிச்சா முதல் எதிரியா என்னைத்தானே பார்ப்பான், இவர்களை பிரிக்க முடியாமல் போய்விடுமே. ராணி, என்னவோ பண்ண, நான் கிளம்புறேன். ஆதி, அம்மா கொஞ்ச நாள் இருந்து ஆதிராவோட பாசமா பேசி பழகிட்டு போவீங்கன்னு நினைச்சேன். அவளும் தாய் பாசத்துக்காக ஏங்கிட்டு இருக்கா. ராணி, நானும் அப்படி ஆசைப்பட்டுதான் வந்தேன். ஆனா அவளுக்கு என்னை பிடிக்கல போல இருக்கு, விடு. ஆதி, அம்மா பேசாமல் பழகாமல் அவளை பத்தி தப்பான அபிப்பிராயம் வளர்த்துக்காதீங்க, அவ ரொம்ப நல்லவம்மா. ராணி, இருக்கட்டும், அதை பத்தி அப்புறம் பார்த்துக்கலாம். பிரீத்திக்கு கார் ஒன்று வாங்கி கொடுத்துடு, ரொம்ப ஆசைப்பட்டு கேட்டா. ஆதி, அது ஓகே, வாங்கி கொடுத்துடுறேன் என்றவனுக்கு மனதில் ஒரு ஆசை முளைத்தது. அம்மா, ஆதிராவுக்கு நீங்க என்ன கொடுக்க போறீங்க? இல்லை, உங்க சார்பா என்ன வாங்கி தரணும்னு சொல்லுங்க, நானே வாங்கி கொடுத்துடுறேன்.
அம்மா அவளுக்கு வாங்கிக் கொடுத்ததா தெரிஞ்சதுன்னா அவள் சந்தோஷப்படுவாள். ராணி என்னோட மனசுக்கு ஒண்ணும் தோணலை. நகை ஏதாவது வாங்கிக் கொடுத்துடு. அவ நம்ம எல்லோரிடமும் மனம் விட்டு பேசி பழகினப்புறம் அவளுக்கு பெரிய பரிசு கொடுத்துடலாம். ஆதி சந்தோஷமாக சரிம்மா. ராணி ஊருக்கு கிளம்ப ஆயத்தமானாள். ஆதி குருவிடம் சொல்லி டிக்கெட் புக் செய்தான். ஆதி ஆதிராவுக்கு போன் செய்தான். அவள் எடுக்கவில்லை. அதனால் வாய்ஸ் மெசேஜ் அனுப்பினான். அம்மா இன்னைக்கு நைட் ஊருக்கு போறாங்க. அதனால உன்னோட காலேஜ் முடிச்சதும் சீக்கிரம் வந்துடு. ஈவினிங் உனக்கு அம்மா ஏதோ கிப்ட் வாங்கிக் கொடுக்க போறாங்களாம். அது முடிச்சிட்டு வெளியே சாப்பிட்டு ஏர்போர்ட்ல அவங்களை டிராப் பண்ணனும். Be good girl. நம்ம சண்டையை அப்புறம் வச்சுக்கலாம். Love you baby. ஆதிராவுக்கு ஆதியின் வாய்ஸ் மெசேஜ் வரும்போது வகுப்பில் இருந்தாள். மீனு மச்சான் உடம்பு பரவாயில்லையா? ஆதிரா எல்லாம் ஓகே. நேத்து கொஞ்சம் ஓவராக டிராமா பண்ணிட்டேன் போல இருக்கு. மீனு இல்லை உன்னோட ஆள்தான் தவிச்சு போயிட்டார். ஆதிரா அந்த அளவுக்காவது அவருக்கு என்மேல் அக்கறை இருக்கே அதுவரை சந்தோஷம். மீனு அவரை ரொம்ப கேலி செய்யாதே அவருக்கு உன்மேல் பாசம் அதிகம்தான். இவர்கள் பேச்சை தடுக்குவது போல நந்து வந்தான். ஆதி மச்சான் என்ன ஒரு மாதிரி இருக்கே என்றதும் ஆதிராவின் கண்கள் தன்னை அறியாமல் குளமாகின. நந்து அவளை பார்த்து அதிர்ந்து முகம் கை கால் எல்லாம் பரிசோதித்து பார்த்துவிட்டு டேய் எங்கேயாவது அடிபட்டுக்கிட்டியா? ஆதிரா இல்லை என்று தலையாட்டி முகத்தை திருப்பி கண்ணீரை துடைத்து கொண்டாள். நந்து மீனுவை பார்க்க மீனு கேட்காதே என்று சைகை செய்தாள். நந்துவுக்கு என்னவோ படபடக்க மேலும் பேச துவங்கியவனை கார்த்திக் அடக்கினான். நந்து ஆதிராவையே பார்த்து கொண்டு நின்றான். கார்த்திக் வாடா நம்ம ஆதி மச்சானுக்கு குடிக்க கூலா கோக் வாங்கிட்டு வரலாம் என்று அவனை இழுத்து கொண்டு சென்றான். நந்து கொஞ்ச தூரத்தில் அவன் கையை உதறினான். என்ன ஆச்சு? கார்த்திக் தெரியலடா. ஆனா மீனு கேட்காதேன்னு சொல்லறா. நந்து கையை இறுக்கி சுவற்றில் ஓங்கி குத்தினான். கார்த்திக் அவசரமாக அவனை தடுத்து டேய் பொறுடா. மீனு சொல்லற வரைக்கும் பொறு. நந்து கையை உதறி மற்றொரு கையால் அடிபட்ட கையை அழுத்திக் கொண்டான். ஜன்னல் வழியாக அவளை பார்த்தான். ஆதிராவோ ஏதோ யோசனையில் தொலைந்திருந்தாள். மீனு அவள் அருகில் அவளுக்கு ஆதரவாக தோளில் கை வைத்து அமர்ந்திருந்தாள். ஆதிரா அந்த வாய்ஸ் மெசேஜ் 30வது முறையாக கேட்டாள். அதுவும் கடைசி மூன்று வார்த்தைகளை திருப்பி திருப்பி கேட்டுக் கொண்டிருந்தாள். பிரீத்தியிடம் கோபம் வேறு யார்கிட்டயும் கோபத்தை காட்ட முடியாமல் ஆதியிடம் காட்டியாச்சு. ஆனால் அவன் செய்ததும் தப்புதானே. எதுக்கு என்னிடம் சொல்லாமல் பிரீத்தியிடம் குடும்ப விஷயத்தை பேச வேண்டும்? அதுவும் என்னைப் பத்தி. எப்படியும் அவன் தன்னை சமாதானம் செய்வான். இல்லையென்றால் நான் அவனிடம் சரண்டர் ஆகிவிடுவேன். பிறகு அவன் சமாதானமாகிவிடுவான் என்பது தெரிந்த விஷயம். ஆனாலும் மனதில் பிரீத்தி தன்னுடைய பர்சனல் விஷயத்தில் ரொம்ப மூக்கை நுழைக்கிறாள். எப்படியாவது அவளை தன் பக்கம் திரும்பாமல் ஒதுக்க வேண்டும். எப்படி செய்வது என்ற யோசனையே பலமாக இருந்தது. ஆதி ஆபீஸில் நுழைந்ததும் முதல் வேலையாக பிரீத்திக்கு போன் செய்தான். அவள் போன் எடுக்காமல் மெசேஜ் அனுப்பினாள். மாமா கிளாஸ்ல இருக்கேன். ஆதி முடிச்சிட்டு கூப்பிடு. பிரீத்தி ஓகே. பிரீத்தி இவன்கிட்ட எப்படி தப்பிப்பது? சாயங்காலம் வரைக்கும் கிளாஸ்னு சொல்லிக்கலாம். அப்புறம் என்ன செய்வது? ராணிக்கு போன் செய்தாள். ஆன்ட்டி மாமா என்னை கூப்பிட்டார். நான் கிளாஸ்ல இருக்கேன்னு சொல்லி போன் எடுக்கலை. மெசேஜ் அனுப்பிட்டு விட்டுட்டேன். ராணி அவனுக்கு உன்மேல் சந்தேகம் இருக்கும் போல இருக்கு. பிரீத்தி ஐயோ என்ன செய்வேன்? ராணி நான் ஊருக்கு போறேன். நீ வேணும்னா உடம்புக்கு முடியலைன்னு ஹாஸ்பிடல் போயிடேன். பிரீத்தி டாக்டர் நான் நல்லா குணமாகிட்டு வரேன்னு சொல்லி இருக்கார். எனக்கு உடம்புக்கு முடியாம போகணும்னா ஏதாவது காரணம் வேணுமே. ராணி ஒன்னு பண்ணு. அவளுக்கு போன் போட்டு ஏதாவது பேசு. கோபப்படுத்து. அவ உன்னை ஏதாவது பேசினா அதையே சாக்கா வச்சுக்கிட்டு ஹாஸ்பிடல் போயிடு. பிரீத்தி சரி முயற்சி செய்யறேன். ஆதிரா கிளாஸ் முடிந்ததும் வீட்டுக்கு போக மனமில்லை என்றாலும் ராணியை நினைத்து கிளம்பினாள். ராணி ஆதியை பெற்றவள். அவள் கொஞ்சம் முன்பின் நடந்து கொண்டாலும் ஆதிக்கு அவள் மேல் பாசம் அதிகம். அவனை வருத்தப்பட வைக்கக்கூடாது என்று முடிவெடுத்து வீட்டுக்கு போகுமுன் மனதை சாந்தப்படுத்த பாட்டு கேட்டுக் கொண்டே போக நினைத்தாள். காரில் தன்னுடைய போனை காருடன் இணைத்து பாட்டு கேட்டுக் கொண்டே மனதில் இருந்த பாரத்தை ஓரம் கட்டிவிட்டு கார் ஓட்டினாள். ஒரு சில பாட்டுக்களை மனதில் மனப்பாடம் செய்து கொண்டாள். தன்னுடைய குரலுக்கு எந்த பாட்டு சரியாக இருக்கும் என்று கூட பாடிக் கொண்டே சென்றாள். திடீரென ஒரு போன் வர யாரென்று பார்த்தால் புதிய நம்பர். ஏதாவது மார்க்கெட்டிங்காக இருக்கும் என்று நினைத்து அட்டன் செய்தாள். ஒரு மென்மையான அழகான குரல் ஒலிக்க அதை கேட்டு ரசிக்கும் மனநிலையில் இல்லாததால் இவ எதுக்கு போன் பண்ணறா என்று நினைத்து என்ன என்றான். பிரீத்தி மேடம் உங்க கரு கலைஞ்சதுக்கு காரணம் நீங்க எடுத்துக்கிட்ட கர்ப்பத்தடை மாத்திரைகள் தான் என்று லேப் ரிசல்ட் சொல்லுது. நேத்துலேர்ந்து மாமாவும் அவங்க அம்மாவும் ரொம்ப வருத்தத்தில் இருக்காங்க என்றதும் அவள் மனம் ஒரு நிமிடம் ஸ்தம்பித்து போக அவள் கார் ஒரு குறுகிய பாலத்தில் ஏறி இருந்தது. எதிரில் வந்த லாரியை தவிர்க்க வேகமாக இடது பக்கம் திருப்ப அந்த பாலத்தில் இருந்து நேரடியாக கீழே ஓடிக்கொண்டிருந்த ஆற்றில் காருடன் விழுந்தாள். ஆறு சகதியாக இருக்க கார் மெல்ல மெல்ல ஆழத்தில் இறங்கிக் கொண்டிருந்தது. ஆதிராவின் மனம் வருந்தி பிறகு சுய நினைவுக்கு வந்தது. எப்படி தப்பிப்பது? கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணீர் உள்ளே நுழைய ஆரம்பிக்க கையில் இருந்த போனை தூக்கி காரின் விண்ட் சீட்டு மேலே வேகமாக எறிய கண்ணாடி உடைந்து தண்ணீர் வேகமாக புகுந்தது. ஆதிரா கண்ணாடியை மேலும் காலால் உதைத்து அவள் வெளியேறும் அளவுக்கு இடைவெளி கிடைத்ததும் தம் பிடித்து மேலே வர முயற்சித்தாள். சேறு அவளை நீந்த தடை செய்தாலும் ஏற்கனவே உடல் பாதிப்பிலிருந்து முழுவதுமாக மீளாமல் இருந்தாலும் உயிர் பிழைக்க வேண்டும் என்ற எண்ணம் மேலோங்கி முயற்சியை விடாமல் மேலே வர வர கண்கள் இருட்டின. கை கால்கள் அசந்து போனது. அந்த இடத்தில் கார் தண்ணீரில் விழுந்துவிட்டது என்றதும் கூட்டம் கூடிவிட யாரோ ஆம்புலன்ஸ் போன் செய்ய சிலர் அந்த காரை ஓட்டி வந்தது ஒரு பெண் என்று சொல்ல அவளுக்கு என்ன நேர்ந்ததோ என்ற துடிப்பில் மக்கள் நிற்க சிலர் தண்ணீரில் குதிக்க அப்போது ஆதி ஆதி என்ற குரல் மட்டும் காதில் ஒலித்தது. பழக்கப்பட்ட குரலாக இருக்கவும் நம்மை எப்படியும் காப்பாற்றி விடுவார்கள் என்ற நம்பிக்கையிலும் மயங்கினாள். ஆதி ஆதிராவுக்காக காத்திருக்க ராணி. ஆதி மணி 7 ஆச்சு அவளை காணும் நான் கிளம்புறேன் அவ வரும்போது வரட்டும். ஆதி அவளுக்கு போன் செய்து சலித்தான். போன் ஸ்விட்ச் ஆப். ஆதிரா உன்னோட கோபத்தை காட்டும் நேரமா இது? ஆதி அவளுக்கு என்ன வேலையோ தெரியலை ஆனா அவளை தப்பா நினைக்காதீங்க. ராணி நேரமாச்சு கிளம்பலாம் செக்கின் இருக்கு 2 மணி நேரம் முன்னாடி அங்கே இருக்கணும். ஆதி சாப்பிட்டு போகலாம். ராணி வேண்டாம் நேரமாகி போச்சு நான் அங்கேயே ஏதாவது கிடைச்சதை சாப்பிட்டுக்கிறேன் போகலாம். ஆதி சரி என்று சொல்லி அம்மாவின் உடைமைகளை ஏற்றி அம்மாவை உட்காரச் சொல்லி காரை கிளப்பினான். ஏர்போர்ட் அடைந்ததும் கூட அவளிடமிருந்து போன் வரவில்லை. அவள் போனும் உயிர் பெறவில்லை. அம்மாவை அனுப்பிவிட்டு கிளம்பினான். நேராக கிளப்புக்கு சென்றான்.
அங்கு கௌதம், பாஸ்கர், பிரீத்தி மூவரும் அமர்ந்திருந்தனர். அங்கு அவர்கள் அருகில் அமர்ந்தான். பாஸ்கர் ட்ரிங்க்ஸ் சாப்பிடறியா என்று அருகில் ஒரு கிளாஸ் வைக்க எடுத்து மடமட என்று தொண்டையில் சரித்துக் கொண்டான். கௌதம் ஆதியை பார்த்து ஏன்டா மூடு சரியில்லையா? ஆதி இவர்கள் கேள்வியை புறம் தள்ளிவிட்டு பிரீத்தியிடம் ஆதிராவுக்கு அபார்ட் ஆனது உனக்கெப்படி தெரியும்? பிரீத்தி மாமா அன்னைக்கு நான் ஹாஸ்பிடல் வந்து தெரிஞ்சுக்கிட்டேன். கௌதம் மாமா தான் கூட்டிட்டு வந்தாரு. ஆதி அது எப்படி மாத்திரை சாப்பிட்டு தான் இப்படி ஆனதுன்னு சொன்னே? பிரீத்தி மாமா நான் உங்க வீட்டில் தானே இருந்தேன். அத்தை தினமும் மாத்திரை சாப்பிட்டாங்க. அதை வச்சு தான் சொன்னேன். ஆதி அவங்க கருத்தடை மாத்திரை தான் சாப்பிட்டான்னு உனக்கெப்படி தெரியும்? பிரீத்தி தன்னுடைய பையிலிருந்து ஒரு அட்டையை எடுத்து காட்டி இதுதான் அவங்க சாப்பிட்ட மாத்திரை. மெடிக்கல்ல கேட்டேன். அவங்க தான் சொன்னாங்க இந்த மாத்திரை எதுக்கு உபயோகப்படுத்தணும்னு. ஆதி எல்லாம் சரி. ஆனா என்கிட்ட சொல்லாம எதுக்கு எங்க வீட்டுக்கு போன் பண்ணி சொன்னே? கௌதம் பொறுமை இழந்தான். என்னடா கேள்வி எல்லாம் குத்தலா இருக்கு. உனக்கு தெரியாதா அவ உனக்கு ஒண்ணுன்னா உங்க வீட்டுக்கு போன் பண்ணிடுவான்னு? நீ என்ன பிரீத்தியை சந்தேகப்படறியா? என்ன காரணத்துக்காக சந்தேகப்படறே? இத்தனை வருஷமா நாம என்ன சத்தியம் செய்திருக்கோம்னு நினைவில்லையா? சரி இவளே தப்பு பண்ணினதா இருக்கட்டும். உன்னோட மனைவி எந்த தப்புமே செய்யலையா? ஒரு சின்ன பொண்ணை தப்பு தப்பா பேசியிருக்கா. போதாததுக்கு அடிக்க வேற அடிச்சிருக்கா. விடு எனக்கு இப்போ இவளை அடிச்சதுக்கு உன்னோட மனைவிக்கு என்ன கட்டுப்பாடு விதிச்சே? அவளுக்கு என்ன தண்டனை கொடுத்தே? ஆதி செட் என்ன கேட்டுட்டேன்னு இப்படி பேசற என்று அவர்கள் அமர்ந்திருந்த மேஜையை ஓங்கி அடித்தான். பிரீத்தி பயந்து கௌதம் பின் ஒளிந்து கொண்டாள். Gautham Aadhi control yourself. Preethi பயந்துட்டா பாரு என்று அவளை அணைத்து கொண்டு சொன்னான். பிரீத்தி அவனுடைய அணைப்பில் நடுங்கிக் கொண்டிருந்தாள். ஆதி ஏன்டா என்னையும் என்னோட பொண்டாட்டியையும் தரையில் போட்டு மிதிச்சிட்டே இருப்பீர்களா? உங்களுக்கு என்னடா பாவம் பண்ணுனா அவ? சும்மா அவளை குறை சொல்லிட்டே இருக்கீங்க என்று கத்த பாஸ்கர் ஆதியை தனியே அழைத்து சென்றான். பொறுமையா இருடா. ஆதி என்னத்த பொறுமையா இருக்கிறது? முடியலை. யாரை பார்த்தாலும் அவளை குறை சொல்லிட்டே இருக்காங்க. நீ, அவன், அவ, என்னோட அம்மா அப்பா உட்பட. என்னை கல்யாணம் செய்துகிட்டதை தவிர என்னடா தப்பு செய்தா? டிவோர்ஸ் வேணும்னு கேட்டுட்டு இருந்தா. ஒருவேளை நான் கொடுத்திருந்தா நிம்மதியா இருந்திருப்பா. எதுக்குடா அவளுக்கு இவ்வளவு கொடுமையை நான் பண்ணிட்டு இருக்கேன்? என்னை நினைச்சா எனக்கே வெறுப்பா இருக்கு என்று தன்னுடைய கன்னத்தில் அறைந்து கொண்டான்.